பத்மா ஆசிரமத்திலிருந்த அவளுடைய அம்மா நோய்வாய்ப்பட்டு சீரியஸான நிலைமையில் இருக்கிறாள் என்று கேள்விப்பட்டு அவளை தன்னோட வீட்டுக்கு கூட்டி வருகிறாள். ஆனால் அவள் கணவனோ, இது என் வீடு, இந்த வீட்டில் வியாதிக்காரர்களை வச்சுக்கிறதானா அதுக்கு என்னோட பர்மிஷன் வேண்டாமா, வீட்டை அசிங்கப்படுத்த நான் விரும்பல என்று கத்துகிறான். அப்போது பத்மா என்ன செய்தாள் என்பதை சொல்வது தான் இந்த கதை. வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். கௌரவ கைதிகள் என்ற இந்த சிறுகதையை எழுத்தாளர் விமலா ரமணி அவர்கள் எழுதியிருக்காங்க. வாங்க இப்போ கதை கேட்கலாம். ஹேண்ட்பேக்கில் இருந்த பணத்தை எண்ணி பார்த்தாள் பத்மா. சரியாக 100 ரூபாய் இருந்தது. காலண்டரை பார்த்தாள். மாதம் முடிய இன்னும் 10 நாட்கள் இருந்தன. பஸ் சார்ஜு, டிஃபன், மருந்து, மாயம்னு எத்தனை செலவு இருக்கு. கையில் இருக்கிற இந்த பணம் போதுமா? பத்மா தீவிரமாக யோசித்து கொண்டிருந்த போது, பத்மா படுக்கையிலிருந்து அவள் அம்மா கூப்பிடுவது கேட்டது. அவள் அம்மா வியாதிக்காரியாய் மாறி படுக்கையோடு படுக்கையாகி படுத்து கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆகிவிட்டன. பத்மாவும் அவள் கணவனை விட்டு பிரிந்து 2 வருடங்கள் ஆகிவிட்டன. அம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய மருந்து மாத்திரைகளை கொடுத்து அவளுக்கு தேவையானவைகளை செய்து முடிக்க அரை மணி நேரம் ஆயிற்று பத்மாவுக்கு. வேலைக்காரியை கூப்பிட்டு அம்மாவை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு பத்மா பேங்க்குக்கு கிளம்புகையில் மணி 9:45. இன்னும் கால் மணி நேரத்தில் அவள் ஆஃபீஸுக்கு போய் சேர வேண்டும். பஸ்ஸுக்கு காத்திருப்பதை விட நடந்தே போயிடலாம்னு பத்மா நடக்க ஆரம்பித்தாள். அம்மா படுத்த படுக்கையான பிறகுதான் அவள் இப்படி நடக்க ஆரம்பித்திருக்கிறாள். அதற்கு முன் பத்மா அழகு இல்லத்தரசியாக, குடும்ப தலைவியாக, மாதவனின் மனைவியாக குடும்பம் நடத்தி கொண்டிருந்தாள். ஏதோ வீடு வாசலை விற்றோ நகை நட்டுக்களை விற்றோ தன் பெண்ணை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுத்துவிட்ட நிம்மதியில் பத்மாவின் அப்பா இறந்து போனார். மிச்சம் இருந்த பணத்தை வைத்து கொண்டு அம்மா ஓர் ஆசிரமத்தில் காலம் தள்ளி கொண்டிருந்தாள். மாப்பிள்ளை வீட்டில் அடைக்கலம் புக முடியுமா என்ன? அப்பதான் விதி சதி செய்தது. திடீரென்று அம்மா மயங்கி கீழே விழுந்ததாக பத்மாவுக்கு ஆசிரமத்திலிருந்து செய்தி வந்தது. பிளட் சுகரும் பிளட் ப்ரெஷரும் நிறைய ஏறி இருந்த அம்மாவை பார்த்ததும் தன் தாய் இருந்த அவல நிலையை பார்த்து மனம் உருகிய பத்மா தன்னுடனேயே தன் அம்மாவை கூட்டி வந்தபோதுதான் அந்த பூகம்பம் நிகழ்ந்தது.
யாரை கேட்டு உன் அம்மாவை இங்கே கூட்டிண்டு வந்த? அவள் கணவன் மாதவன் விஸ்வரூபம் எடுத்து ஆடினான். பத்மா அதிர்ந்து போனாள். ஏன், யாரை கேட்கணும் என்றாள். இது என் வீடு. இந்த வீட்டிலே வியாதிக்காரர்களை வச்சுக்கிறதானா அதுக்கு என்னோட பர்மிஷன் வேண்டாமா? வீட்டை அசிங்கப்படுத்துறத நான் விரும்பலை. வயதான தாய் உள்ளே வருவதா வெளியே போவதா என்று புரியாமல் விழித்தாள். தப்பு தான், உங்ககிட்ட பர்மிஷன் கேட்காம கூட்டிண்டு வந்தது தப்பு தான். ஆனால் நான் ஒவ்வொரு தடவையும் பிறந்தாத்துலேருந்து வரச்ச ஏதோ நகை, பாத்திரம், பண்டம், புடவைன்னு புதுசு புதுசான தினுசுகளோட தான் இங்கே வந்து இறங்கி இருக்கேன். அதுக்கெல்லாம் உங்ககிட்ட நான் பர்மிஷன் கேட்கல, நீங்களும் ஒன்றும் சொல்லலை. பொருட்களையே உள்ள விட்டேலே, உயிரும் சதையுமா எங்கள் அம்மா வந்திருக்கா. அதே மாதிரி இவளையும் உள்ளே விட்டுடுவேன்னு நான் நினச்சது தப்பு தான். என்ன மன்னிச்சிடுங்கோ. இன்னும் ஒரு மாசத்துல வேற வழி பண்ணுறேன் என்றாள் ஆக்ரோஷமாக பத்மா. மாதவனுக்கு கோபம் வந்தது. திமிர் பேச்சா பேசுகிற? இல்லை, தீவிரமாக சிந்திச்சு பேசுகிறேன் என்றாள் பத்மா. வாமா உள்ளே என்று தாயை அழைத்தாள். வேண்டாதவர்கள் கைப்பட்டால் குற்றம், கால்பட்டால் குற்றம் என்பார்களே, அந்த ரீதியில் மாதவனின் நடவடிக்கைகள் இருந்தன. இந்த அழுக்கு துணியை யார் இங்கே போட்டது? உன் அம்மாவின் துணிகளை தனியாக தோய்த்து தனியாக உலர்த்து. இங்கே ஒரு வாடை வருது, டெட்டால் போட்டு கழுவு. இப்படி மாதவன் சொல்லிக்கொண்டே இருப்பான். அந்த தாய் பாவம் கூனி குறுகி மருகி போனால் வேறு வழி? உடல் நலமும் மறைந்து பணமும் குறைந்த பிறகு எங்கேயாவது பரதேசம் போக முடியுமா என்ன? அம்மாவுக்கு ஆப்ரேஷன், ஆஸ்பத்திரி வாசங்கள், மருந்து மாத்திரைன்னு 6 மாதங்களாக பத்மா செலவு செய்ததில் அவளுடைய பேங்கில் இருந்த பணம் எல்லாமே கரைந்து போனது. பத்மா சோர்ந்து போயிருந்த அந்த சமயத்தில்தான் திடீரென்று ஒரு நாள் அவள் அம்மாவுக்கு பேச்சு மூச்சு இல்லாமல் போன போது பத்மா பதறி துடித்து போனாள். ஆம்புலன்ஸில் அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்ற போது கையில் பணம் இல்லாமல் மாதவனிடம் ஒரு 1000 ரூபாய் கேட்டாள் பத்மா. என்னமோ பெருசாக உங்கள் அம்மா பணம் இருக்குன்னு பீத்திண்டியே, இப்போ பணத்துக்கு எங்கிட்ட தானே கையேந்திர? நான் வாடகை இல்லாமல் உங்கள் அம்மாவை இந்த வீட்டில் அனுமதித்ததே அதிகம். இப்போ அவசரத்துக்கு பணம் தரேன், ஆனால் 2 நாளில் இந்த பணத்தை திருப்பி தரணும். நீ எதை விற்று தருவியோ எனக்கு தெரியாது என்று அந்த நெருக்கடி நேரத்திலும் கண்டிப்பும் கராருமாய் கத்தினான் மாதவன். கணவன் என்கிற பட்டம் தந்த கண்மூடித்தனமான உரிமைகளா? எது பேச வைக்கிறது மாதவனை? இவன் கட்டிய தாலி பெருமைக்குரியதா இல்லை மறுப்புக்குரியதா? பத்மா நொந்து கொண்டாள்.
தாலி சட்டென்று அவளுக்கு தோன்றியது. இந்த தாலி செயின் அவள் அம்மா பண்ணி போட்டது. இவன் கட்டிய தாலிக்கு பொன் கயிறு எதற்குன்னு தோன்றியது பத்மாவுக்கு. அந்த தங்கச் சங்கிலியை விற்று முதலில் மாதவனிடம் வாங்கிய 1000 ரூபாய் கடனை அடைத்தாள். ஆஸ்பத்திரிக்கு கட்ட வேண்டிய பணத்தை கட்டிவிட்டு மீதி இருந்த பணத்தில் தனி வீடு பார்த்தாள். தாயை அங்கு குடியேற்றினாள். ஒரு வழியாக மாமியாரை வீட்டை விட்டு துரத்தியாயிற்று. மனைவி திரும்பி வருவாள் என்று மாதவன் காத்திருந்தான். ஆனால் பத்மாவிடமிருந்து இப்படி ஒரு கடிதம்தான் வந்தது. கல்யாணத்திற்கு முன் நான் விட்டுவிட்ட பழைய பேங்க் வேலையை பல கஷ்டங்களுக்கு இடையே திரும்ப பெற்றுவிட்டேன். எதையாவது ஒன்றை பெற்றால் எதையாவது ஒன்றை இழக்க வேண்டும் அல்லவா? இப்போதைக்கு என்னுடைய இல்லறத்தை இழந்திருக்கிறேன். மன்னிக்கவும். என் அம்மாவின் காலத்திற்கு பின் எனக்கு காலன் வராமல் இருந்தால் நாம் மீண்டும் சந்திப்போம். பொய்யாக இயந்திரமாக அவமானங்களை சகித்து கொண்டு மனைவி என்ற பெயருடன் வாழும் கௌரவ கைதியாக இனியும் என்னால் தொடர்ந்து வேஷம் போட முடியாது. மன்னியுங்கள் என்று அவள் எழுதியிருந்தாள். ஓ, பேங்க் வந்துவிட்டது. அவளுடைய நினைவுகளும் இத்துடன் அறுபட்டது. இன்று அவள் கேஷ் கவுண்டருக்கு போக வேண்டிய நாள். கேஷுக்குள் நுழைந்து தன்னை சிறைப்படுத்தி கொண்ட பத்மா அந்த இரும்பு கட்டங்களுக்கு நடுவே மனித முகங்களை பார்க்கிறாள். வரிசையாக சில பெண்கள் டோக்கன் நம்பருக்காக காத்திருப்பது தெரிகிறது. இதில் எத்தனை பேர்கள் கௌரவ கைதிகளோ என்று நினைத்து கொண்டாள் பத்மா. இத்துடன் கதை முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.